والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله <clears throat> سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم. ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين. صدق الله العلي العظيم. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்தரமான மார்க்கத்தை, இந்த தீனை நமக்கு கொடுத்து அதில் வழிகாட்டியாக ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி, மேலும் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு பயன் தரக்கூடியதாக, பலன் தரக்கூடியதாக, நேர்வழி காட்டக்கூடியதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனையும் இறக்கி, மனிதன் எவ்வாறாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும், இந்த உலகத்திலே தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறாக கழிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களை அல்லாஹ் இறக்கி கொண்டே இருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இந்த அழைப்பு பணியை முழுமையாக செழுமையாக இந்த உலகத்திலே தன்னுடைய சஹாக்களுக்கும் சரி, அதே போல காஃபிர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக பல விஷயங்களை எடுத்துரைத்தான். அதில் சிலர் அல்லாஹுடைய ஹிதாயத்தின் பால், அல்லாஹுடைய கட்டளையின் பால் அவர்கள் ஒவ்வொரு நாளும் விரைந்து வந்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் சிலர் யாருக்கு உண்மையான தீன் இல்லையோ, யாருடைய உள்ளத்தில் உண்மையான ஈமான் இல்லையோ, அவர்கள் இந்த தீனை முழுமையாக வெறுத்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கட்டளையிட்டார்களோ அவைகளுக்கு மாற்றம் செய்யக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுக்காக எவ்வளவோ சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஆயாத்துகளை சொல்லிக் கொண்டே இருந்தாங்க. அவர்களுக்காக வேண்டி ஹிதாயத்தை கொடுக்கும்படி அல்லாஹ்விடத்துல பல நேரங்கள்ல கேட்டிருக்கிறாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நபியே நீங்க அவங்களுக்காக வேண்டி நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்க, இல்லாட்டி நீங்க பாவ மன்னிப்பு கேட்காம இருங்க. நீங்க அவர்களுக்காக எத்தனை முறை பாவ மன்னிப்பு கேட்டாலும் சரி, நீங்க அவர்களுக்காக வேண்டி 70 முறை பாவ மன்னிப்பு கேட்டாலும் அவர்கள் அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இஸ்தக்ஃபிர் லஹும் அவ் லா தஸ்தக்ஃபிர் லஹும். நீங்க அவர்களுக்கு மன்னிப்பு கேட்டாலும் சரி, மன்னிப்பு கேட்கலனாலும் சரி, நீங்க அதே போல 70 முறை அவரிடத்துல நீங்க மன்னிப்பு அவர்களுக்காக வேண்டி நீங்க மன்னிப்பு கேட்டாலும் ஃபலன் யக்ஃபிர் அல்லாஹு லஹும், அல்லாஹ் அவர்களை மன்னிக்க மாட்டான். ஏனென்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டார்கள். அல்லாஹுடைய கட்டளைகளை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்காமல், அல்லாஹ் ரசூலுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடக்காமல், தன்னுடைய மனோ இச்சையின்படி தன்னுடைய வாழ்க்கையை கழித்ததின் காரணமாக, அல்லாஹுக்கு இணை வைத்ததின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பாவம் என்று சொன்னால் அதில் முதலாவது அல்லாஹுக்கு இணை வைப்பது. இதைத்தான் தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முதலாவது உபதேசம் செய்றாங்க. وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ لَا تُشْرِكْ بِاللَّهِ. என் அன்பு மகனே, நீ ஒரு காலம் அல்லாஹுக்கு இணையாக, அல்லாஹுக்கு இணை கற்பித்து விடாதே என்பதாக தன்னுடைய மகனாருக்கு லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க உபதேசம் செய்றாங்க. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிக கோபத்திற்குள்ளான விஷயத்தில் ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு பாவம் அல்லாஹுக்கு இணையாக கூட்டாக ஒரு கடவுளை ஏற்படுத்துவது. பெரிய பெரிய அவுலியாக்களிடத்திலே போய் கேட்பது, தன்னுடைய தேவைகளை கேட்பது இருக்கிறது, இதுவும் ஷிர்க் என்பதாக சொல்றான். மேலான பெரியோர்களே, அப்படிப்பட்ட வலிகளை படைத்ததும் அப்படிப்பட்ட அவுலியாக்களை படைத்ததும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். அவர்களை இறை நேசர்களாக ஆக்கியதும் அல்லாஹ் தான். ஆனால் அவரிடத்தில் நாங்கள் கேட்பதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் சொல்றான், நீங்க என்னத்தான் அவர்களுக்கு மன்னிப்பு கேட்டாலும், எத்தனை தடவை நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் அவர்களை மன்னிக்க மாட்டான். ஏன்னு சொன்னா அந்த காஃபிர்கள் இருக்கிறாங்களே, அல்லாஹுடைய தூதர்களுடைய, அல்லாஹ்வையும் அவருடைய தூதர்கள் நிராகரித்தவர்களாக, அவர்களுடைய ஈமானை அவருடைய தீனை அவர்கள் மறுத்தவர்களாக, ذَلِكَ بِأَنَّهُمْ كَفَرُوا بِاللَّهِ وَرَسُولِهِ, அவர்கள் இவ்வாறாக அல்லாஹ் எதை சொன்னானோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தீனை வந்து நிலைநாட்டுவதற்காக அவரிடத்திலே வந்து பேசினார்களோ அதை அவர்கள் மறுக்கக்கூடியவர்களாக, நிராகரித்தவர்களாக இருந்தாங்க. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன்.
யார் பாவம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்களோ, பாவம் புரியும் கூட்டத்தாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதும் நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ்வுடைய நேர்வழி யாருக்குன்னு சொல்றான், யார் ஈமானோடு வாழ்கிறார்களோ, தன்னுடைய வாழ்க்கையை தக்வாவோடு அமைச்சுக் கொள்கிறார்களோ, தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பார்க்கின்றான் என்ற ஒரு நோக்கத்தோடு என்ற ஒரு சிந்தனையோடு தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கின்றார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு தான் ஹிதாயத் என்ற வாசலை திறக்குகின்றான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையை பற்றியும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு ஆயாத்துகளிலும் சொல்லிக் கொண்டே செல்கின்றான். அதுல மக்களை பார்த்து சொல்றான், அலா இன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், அலா இன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். மக்களே, நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க, வானங்கள்ல இருக்கிற எல்லாமும் பூமியில இருக்கிற எல்லா விஷயமும் எல்லா வஸ்துவும் லில்லாஹ், அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் தன்னுடைய வல்லமையால, தன்னுடைய ஆற்றலால, தன்னுடைய கைவசத்தால அல்லாஹ் அவை அனைத்தையும் படைத்தான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வாக்குறுதி இருக்கிறதே உண்மையானது, சத்தியமானது. அதை நீங்க மறுத்துட்டு இந்த உலகத்திலே வாழாதீங்க. அலா இன்ன வஅதல்லாஹி ஹக், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வாக்குறுதி இருக்கிறதே அது உண்மையானது. ஆனா மக்கள் அதிகமானவங்க இதை விளங்காம தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எத்தனையோ மனிதர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவத்துல அழைச்சாங்க, ஈமானின் பக்கம் அழைச்சாங்க. இந்த முழுமையான இந்த தீன் பக்கம் வந்துருங்க, இதுலதான் உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி இருக்குது. இந்த தீன் படி நீங்க நடக்கல, வாழல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பல கட்டங்கள்ல சோதிப்பான். இந்த உலகத்திலும் நீங்க சோதனை அனுபவிப்பீங்க, நாளை கியாமத்திலையும் சோதனை அதிகமாக இருக்கும். முஃமின்களுக்கு சாதாரணமாக யதார்த்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே சோதனையை கொடுப்பான். ஆனால் மறுமையிலே அந்த சோதனைக்கு பகரமாக நன்மைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் காஃபிர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே என்னதான் சுபிட்சமான வாழ்க்கையை கொடுத்தாலும், என்னதான் சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தாலும், என்னதான் கோடான கோடி சொத்துக்களை கொடுத்தாலும் நாளை கியாமத் நாளிலே அவர்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் அளிக்காது. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமூன். ஆனா பெரும்பாலான மக்கள் இதை அறியாதவர்களாக, அல்லாஹ் சொன்ன விஷயங்களை தெரியாதவர்களாக, எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை, இது அல்லாஹ்வுடைய குர்ஆன் இருக்கிறது, சத்தியமானது இல்லை என்பதாக ஒரு கூட்டம் மறுத்து கொண்டிருக்கின்றார்கள். சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது சொல்றான், ஹுவ யுஹ்யி வ யுமீத். அவன் தான் உங்களை உயிர் ஊட்டினான், அவன் தான் உங்களுக்கு இரணம் அளிக்கிறான், உங்களுக்கு ஹயாத்தை கொடுத்து உங்களுக்கு ஆயுளை கொடுத்தது அவன்தான். வ யுமீத், இன்னும் உங்களை அவன்தான் மரணிக்க செய்வான்.
மரணம் என்பது வரும். யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்தானோ, யார் யாரெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே வாழ வைத்தானோ, அத்தனை நபர்களுக்கும் ஒரு நாள் யுமீத், மரணம் வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இந்த மரணத்தை கொடுக்கின்றான். மேலும் சொல்கின்றான், வ இலைஹி துர்ஜாவுன், நீங்க அவன் பக்கம் தான் மீட்டப்படுவீர்கள். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல சொல்றான். சும்மா இலா ரப்பிக்கும் துர்ஜாவுன் வ இலைஹி துர்ஜாவுன், நீங்க உங்க ரப்பின் பக்கம் நீங்க மீட்டப்படுவீங்க. நாளை கியாமத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கணக்கு கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். நீங்க என்னென்ன அமல்கள் செஞ்சீங்களோ, என்னென்ன நற்காரியங்கள் செஞ்சீங்களோ, என்னென்ன வீணான விஷயங்களை ஈடுபட்டீங்களோ, அவை அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரிக்கக்கூடியவனாக, அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களை பார்த்து சொல்றான், யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅத்கும் மவ்இதத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர் வ ஹுதன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். ஈமான் கொண்டவங்களே, ஜனங்களே, திட்டமாக உங்களிடத்துல வந்துருச்சு அறிவுரை செய்யக்கூடிய, போதனை செய்யக்கூடிய, உபதேசம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்துருச்சு. உங்கள் ரப்புடைய புறத்திலிருந்து வந்திருக்குது. அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய உள்ளங்கள்ல எந்த ஒரு அச்சமும் இல்லாம, எந்த ஒரு ஐயமும் இல்லாம தெளிவான ஒரு நிவாரணம் அளிக்கக்கூடியதாக அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களிடத்துல வந்திருக்குது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, அது வஹுதன், நேர்வழி காட்டக்கூடியதாகும். அதே போல வரஹ்மத்தன் லில் முஃமினீன், அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களுக்கு, ஈமான்தாரிகளுக்கு அது ரஹ்மத்தாக இருக்கிறது. அதுதான் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் என்ற ஒரு நேர்வழி காட்டக்கூடிய அல்லாஹ்வுடைய கலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் அளிக்கிறாங்க. இது எப்படிப்பட்டது? உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய, உங்களுடைய நோய்களை நிவாரணம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு நாங்க நோய், எத்தனையோ நோய்கள் இருக்கிறது, ஆனால் அதற்கான முதல் நாங்க மருந்தாக எதை எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னா சூரத்துல் ஃபாத்திஹா, குர்ஆனுடைய ஆயாத்துக்களை அல்லாஹ் எதை சொல்லியிருக்கின்றானோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனைத்து மருந்துகளுக்கும் தீர்வு சூரா ஃபாத்திஹாவில் இருக்குது. இன்னைக்கு நாங்க முதல்ல போகக்கூடிய இடம் என்ன? மருத்துவமனை. நாங்க முதல்ல நோயாளியாக ஆகிட்டோம் என்று சொன்னால் நாங்க புலம்பிக் கொண்டே செல்றோம். முதல்ல நாங்க ரெண்டு ரக்கா தொழுவணும், தொழுது அல்லாஹ்விடத்துல மன்றாடி கேட்கணும், அதற்கான தேவைகளை கேட்கணும், இதற்கான நிவாரணம் என்ன என்பதாக கேட்கணும். அல்லாஹ் தான் இதை பூர்த்தி செய்கிறான், அல்லாஹ் தான் நோயை கொடுக்கின்றான். அனைத்து விதமான நோய்களை கொடுப்பதும் அல்லாஹ், நிவாரணம் கொடுப்பதும் அல்லாஹ். அதற்கான தீர்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில வச்சிருக்கிறான். சஹாபாக்கள் இவ்வாறான வாழ்க்கையை கற்றுக்கொண்டாங்க. முழுக்க முழுக்க குர்ஆன் ஹதீஸுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இதனால் அவர்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்தது. ஒருபோதும் ஒரு காலம் அல்லாஹுக்கு மாறு செய்யாதவர்களாக தன்னுடைய வாழ்க்கை கழிச்சாங்க.
மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன்ல பல சிறப்புகளை வச்சிருக்கிறான். அதே போல சூரத்துல் ஃபாத்திஹாவிலும் எல்லா நோய்களுக்கும் மருந்து என்பதாகவும் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்க, குல் பி ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய இந்த அருளுக்காகவும் அதே போல வ பி ரஹ்மத்திஹி, அவனுடைய கருணைக்காகவுமே அவங்க மகிழ்ச்சி அடையட்டும். அல்லாஹ் எதை கொடுத்தானோ, அல்லாஹ் எந்தெந்த விஷயங்களை கொடுத்தானோ அப்படிப்பட்ட இந்த குர்ஆனை கொண்டு அவங்க மகிழ்ச்சி அடையட்டும். இது இருக்கிறது ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், அவர்கள் எதையெல்லாம் திரட்டி கொண்டிருக்கிறாங்களோ, எதையெல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டிருக்கிறாங்களோ, தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறார்களோ, அந்த ஒன்று சேர்த்ததை விட இந்த குர்ஆன் இருக்கிறதே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்ததாக, வ கைரும் மிம்மா யஜ்மஊன், இதுதான் மகிழ்ச்சி என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனுடைய வசனங்களிலே முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன இந்த விஷயங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை மக்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக, அதே போல பல விஷயங்கள்ல யாரெல்லாம் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கின்றார்களோ அதற்கு ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு விஷயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை இறக்கி இருக்கின்றான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் அளிக்கிறாங்க. அதே போல சில காஃபிர்கள் என்ன செஞ்சு கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் மீது இட்டுக்கட்டி, அல்லாஹுடைய கலாமின் மீது இட்டுக்கட்டி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கொண்டு வந்தார்களோ அதன் மீது அவங்க எண்ணம், தவறான எண்ணங்கள் கொண்டவர்களாக, அவர்கள் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாதவர்களாக, இந்த குர்ஆனின் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாதவர்களாக, அல்லாஹ் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாதவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சு கொண்டிருந்தாங்க. அது சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு சொல்றான், வமா லன்னுல்லதீன யஃப்தரூன அலல்லாஹில் கதிப யௌமல் கியாமா. யார் அல்லாஹ் மீது பொய் பொறித்தாங்களோ, பொய்யை திணித்தார்களோ, அவங்க மறுமை நாள் அன்று என்ன நடக்க இருப்பது என்று அவங்க நினைக்கிறார்கள். என்ன நடக்க போகுது என்றுதான் நினைக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நரகத்தை வாக்களித்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கின்றானே, ஒரு பாவத்தை ஒரு மனிதன் செய்துவிட்டால், ஒரு பாவத்தை ஒரு மனிதன் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே செய்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை விட்டு வைக்கின்றான். ஆனால் இதே ஒரு மனிதன் நன்மையை செய்துவிட்டால் உடனே எழுதக்கூடிய மலக்கிடத்திலே சொல்லிவிடான், உடனே எழுதுங்கள். ஆனால் யார் ஒரு பாவம் செய்கின்றானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மன்னிப்பு கேட்கின்றானா என்பதாக எதிர்பார்த்திருக்கின்றான். ஆனால் நாங்கள் பாவத்தை செய்து அலட்சியமாக விடுகின்றோம். சில பாவங்களை செய்துவிட்டு நாங்கள் சொல்லி காட்டுகின்றோம், நாங்கள் இவ்வாறாக செய்துட்டேன், நான் இந்த மாதிரி செஞ்சிட்டேன், இவரை பத்தி நான் சொன்ன இந்த மாதிரி பல பாவங்களை செய்துவிட்டு அதை நாங்கள் பிறரிடத்திலே சொல்லி காட்டுகின்றோம். இது மிகப்பெரிய ஒரு பாவம். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டால் தௌபாவை எதிர்பார்க்கிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சஹாபாக்கள் எவ்வளவு பேணிக்கையாக இருந்தார்கள். எப்ப ஒரு பாவம் செய்துவிட்டால் அவர்கள் பாவம் செய்ய மாட்டால், பாவம் என்பதாக தெரிந்துவிட்டால் உடனே அல்லாஹ்வின் பக்கம் மீளுவார்கள். இதுதான் உண்மையான ஈமான். அவரிடத்தில் உண்மையான வலுவான உறுதியான ஈமான் இருந்துச்சு, அதனால வெற்றியாளர்களாக இருந்தாங்க. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தபடியாக யார் இந்த உலகத்திலே தன்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்காக அல்லாஹுக்காக கழித்தார்களோ, அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை நாட வேண்டும், எங்களுக்கு அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்பதாக எப்படி தன்னுடைய இறை நேசர்களாக அல்லாஹுடைய இறை நேசர்களாக வாழ்ந்தார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி சொல்கின்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்க, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்கள் இருக்கிறாங்களே, அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் வலிமார்கள் இருக்கிறாங்களே, அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. வலா கௌஃபுன் அலைஹிம் லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அவர்களுக்கு எந்த ஒரு அச்சமும் இருக்காது, எந்த ஒரு கவலையும் இருக்காது. என்று சொன்னா அவர்கள் உலகத்திலே தியாகங்கள் செஞ்சாங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தாங்க, தன்னுடைய வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் ரசூலுக்காக அர்ப்பணிச்சாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு நாளைக்கு காஃபிர்களை போல நாளைக்கு மறுமை அவருக்கு பயம் இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கையை வச்சிருக்கிறான். அந்த அவுலியாக்கள் யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். எவர்கள் தக்வா உடையவர்களாக, எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு நாளை கியாமத் நாளிலே அல்லாஹ்வுடைய அதாபை கொண்டோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற விஷயங்களை கொண்டு அவர்களை அதாப் செய்ய மாட்டான். அவர்களுக்கு அதன் காரணமாக அவர்கள் சந்தோஷமான முறையில எந்த ஒரு கவலையும் இல்லாம எந்த ஒரு அச்சமும் இல்லாம அவர்கள் கியாமத் நாள் இருப்பார்கள். ஆனால் யார் அல்லாஹ்வுடைய தீனை மறுத்தார்களோ, இந்த உலகத்தில் இருக்கும்போது உடைத்தார்களோ, அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அச்சத்தையும் பயத்தையும் போட்டுக் கொண்டே இருப்பான். அவர்கள் என்ன நடக்கப் போகின்றது என்பதை தெரியாமல் அல்லாஹ்வுடைய அதாப் வரப்போகின்றது, நாங்கள் நரகத்திலே நுழைய இருக்கின்றோமே என்பதாக பயந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அந்த நேரத்திலும் அவர்கள் பயத்திலேயே கழிப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவர்களுக்கு இந்த யார் அல்லாஹ்வுடைய தீனை முழுமையாக நம்பி வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட அவுலியாக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலேயும் அவர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது, நாளை மறுமையிலும் அவர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது என்பதாக. அத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. அப்படிப்பட்ட ஈமான்தாரிகளுக்கு, தக்வாதாரிகளுக்கு, வலிமார்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையிலும் சரி நாளை மறுமையிலும் சரி அவர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது. அவங்க ஏன்னு சொன்னா அவங்க அல்லாஹ்வுடைய எந்த வார்த்தைகளுக்கும் எந்த மாற்றமும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொன்னானோ அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகளுக்கு எந்த மாற்றமும் கிடையாது, இதுவே மகத்தான வெற்றியாகும் என்பதாக சொன்னான்.
அவங்க உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல முழுமையாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தாங்க. அல்லாஹ் தஆலா இதன் காரணமாக பல விஷயங்களை, பல வெற்றிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நேசர்கள் யார் என்று சொன்னா அவர்களை கண்டால் அல்லாஹ்வுடைய நினைவு வரும். உலகத்துல யாரை பார்த்தா அல்லாஹ்வுடைய நினைவு வருதோ, இவரை பார்த்தா அல்லாஹ்வுடைய நினைவு வருதுங்க என்பதாக சொன்னீங்கன்னு சொன்னா அவர் தான் அல்லாஹ்வுடைய இறை நேசர். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அடியார்கள்ல இறை தூதர்களும் தியாகிகளும் பொறாமைப்படக்கூடியவர்களுக்கு பொறாமைப்பட அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில பேர் இருக்கிறாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய அடியார்கள்ல ஸல்லல்லாஹு இறை தூதர் நபிமார்களும் பொறாமைப்படுவாங்க, சுஹதாக்களும் பொறாமைப்படுவாங்க. அப்படிப்பட்ட சிலர் மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அவர்கள் யார்? நாங்களும் அவர்கள் நேசிக்கிறோம், யார் என்று சொல்லுங்க என்பதாக. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவங்க அவர்களுக்கிடையே உறவு முறைகளையோ அல்லது கொடுக்கல் வாங்கல்லையோ எல்லாத்துலயும் அவங்க அல்லாஹுக்காக செய்வாங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் அல்லாஹுக்காக நேசிப்பாங்க, அல்லாஹுக்காக பகமை பாராட்டுவாங்க. எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வை அவங்க தியானிப்பாங்க. இப்படிப்பட்டவங்க அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்குரியவங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, வலா யஹ்ஸுன்க கௌலுஹும், நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காஃபிர்கள் உங்களை என்னென்ன சொல்லி கொண்டிருக்கிறாங்களோ பல விஷயங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சோதித்தான். அதுல பலவிதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காஃபிர்கள், மக்கத்து குறைஷிகள் அவங்க பல சொற்களால கற்களால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காயப்படுத்தினாங்க. அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நபியே நாயகமே, வலா யஹ்ஸுன்க கௌலுஹும், அவர்கள் என்ன சொல்றாங்களோ, உங்களை பத்தி என்னென்ன சொல்லி கொண்டிருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட விஷயம் உங்களை கவலையில் ஆழ்த்தி விட வேண்டாம். நீங்க உண்மையான தீன்ல இருக்கிறீங்க, நீங்க உண்மையை எடுத்து உரைக்கிறீங்க, இதுல நீங்க கவலையை ஏற்படுத்தாதீங்க. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்க எந்த ஒரு கவலையும் ஏற்படுத்த வேண்டாம், நீங்க கவலை உண்டாக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்கணும். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துடைய தொடர்ச்சியிலே சொல்றான், இன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீஆ, இந்த கண்ணியம் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியம் என்ற வார்த்தையை சொல்கின்றான். இந்த கண்ணியம் இருக்கின்றது, இது அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது. இன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீஆ. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அலா இன்ன லில்லாஹி மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் வமா யத்தபிஉ அல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி ஷுரகா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலே எதெல்லாம் இருக்கின்றதோ, வானத்திலே மலக்குமார்கள் அல்லாஹ்வை தியானிப்பதிலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வானவர்களாக இருந்தாலும் சரி, பூமியில் உள்ள எல்லோரும் சரி, பூமிக்கு கீழாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் அல்லாஹுக்குரியவர்கள். அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட வஸ்துக்கள், மனிதர்கள், ஜின்கள், மலக்குமார்கள். ஆனால் அல்லாஹ் அல்லாதவற்றை அவங்க வழிபட்டு, அல்லாஹ் அல்லாதவர்களை அவர்கள் கடவுள்களாக ஏற்றுக்கொண்டு இணை வைப்பவர்களாக அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்ப இந்த காஃபிர்கள் இவ்வாறாக சொன்னார்களோ, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக, இணை வைப்பாளர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்க மறுத்ததற்காக அவங்க பல விஷயங்களை பல திட்டங்களை தீட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறாக கொல்லலாம், எப்படி அவர்களை சதி திட்டம் தீட்டலாம் என்பதாக அவர்களுக்கு எதிரான விஷயங்களை தீட்டிக் கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பதான் அவர்களை ஆறுதல் படுத்தும் வண்ணமாக இந்த ஆயத்தை இறக்கினான். வலா யஹ்ஸுன்க கௌலுஹும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், காலு இத்தகதல்லாஹு வலதா. காஃபிர்கள் இருக்கிறாங்களே, அவங்க அல்லாஹ் தனக்கு குழந்தை இருக்குது என்பதாக ஏற்படுத்தி கொண்டான், அல்லாஹ் தனக்கு குழந்தை ஏற்படுத்தி கொண்டான் என்பதாக காஃபிர்கள் சொல்லிக் கொண்டிருந்தான். காலு இத்தகதல்லாஹு வலதன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்காக வேண்டி, தன்னுடைய விஷயத்திற்காக வேண்டி ஒரு பிள்ளை ஏற்படுத்தி கொண்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சுப்ஹானஹு, அல்லாஹ் இவை அனைத்தை விட்டும் தேவையற்றவன், பரிசுத்தமானவன். அந்த தேவை என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு தான் தேவை, அல்லாஹ்வுக்கு ஒரு குழந்தை என்பது தேவையில்லை, மனிதர்களுக்குத்தான் தேவை. ஆனால் அவை அனைத்தையும் படைத்த ரப்புக்கு இந்த தேவை இல்லை. அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சுப்ஹானஹு, அவை அனைத்தை விற்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானவன். ஹுவல் கனி, அவன் தேவையற்றவன், அவனுக்கு எதுவும் தேவையில்லை, அவன் தேவையற்றவன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய விஷயத்தை பற்றியும் சொல்கின்றான். இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் இன் இன்தகும் மின் சுல்தானின் பிஹாதா. நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அல்லாஹ்வுக்கு பிள்ளை இருக்குது. அவங்க சொன்னாங்க மலக்குமார்கள் எல்லாம் பனாத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து சொன்னாங்க அல்லாஹ்வுடைய மகன். நவுது பில்லாஹ். அல்லாஹ்வுக்கு அவர்கள் இவ்வாறா சொல்லிக் கொண்டிருந்தால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான ஆயத்துக்களை இருக்கணும். நீங்க இவ்வாறா சொல்வதற்கு எந்த ஒரு அத்தாட்சியும் எந்த ஒரு ஆதாரமும் உங்க இடத்துல இல்ல. நீங்க கண்கூடாம பார்க்கல, அல்லாஹ்வையும் பார்த்ததில்லை, அவனுக்கு மகன் இருப்பதாக என்று சொல்லியிருக்கீர்களே, அவர்களும் நீங்க பார்த்ததில்லை. நீங்க பொய் கதைகளை சொல்றீங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வுடைய பிள்ளை, மலக்குமார்கள் எல்லாம் பனாத்துல்லா, அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள்.
என்பதாக நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறது இருக்குதே, இது பொய்யான இட்டுக்கட்டான கதைகள். இன் இன்தக்கும் மின் சுல்தானின் பிஹாதா, இதை கொண்டு உங்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நீங்க எப்படி சொல்லலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். அத்தகூனுன அலல்லாஹி மா லா தஅலமூன், நீங்க தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் வரல, அப்படிப்பட்ட விஷயங்கள் சொல்லிக் கொண்டிருக்கீங்களா? இன்னைக்கு பாக்குறோம் உலகத்துல ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு மெசேஜ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை உடனே ஃபார்வர்ட் பண்றோம். அதுல ஃபர்ஸ்ட் நாங்க ஆராயணும், இது உண்மையான விஷயமா, ஆதாரப்பூர்வமான விஷயமா, இது உண்மையா நிகழ்ந்ததா, இது உண்மையா இந்த நபரிடத்தில் வந்திருக்கிறது, இது வந்து உண்மையான விஷயம் தானா என்பதாக நாங்க ஆராய்ந்ததை செயல்படணும். காஃபிர் இவ்வாறு செஞ்சாங்க, அத்தகுலூன அலல்லாஹி மா லா தஅலமூன், நீங்க தெரிஞ்சது தெரியாததெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியுமா அல்லாஹ்வுக்கு பெண் பிள்ளைகள் இருக்குது, அல்லாஹ் வந்து பிள்ளைகளை ஏற்படுத்தி கொண்டார் என்பதாக உங்களுக்கு தெரியுமா? அவர்களுக்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லை. தன்னுடைய சுய இன்ப சுய விஷயத்துக்காக, சுய இதுக்காக வேண்டி, சுய நாட்டத்திலே அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பதற்காக இவ்வாறான பல விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிராக இருப்பதற்காக வேண்டி பல விஷயங்களை அவர்கள் சொன்னார்கள். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக சொல்றான், குல் இன்னல்லதீன யஃப்தரூன அலல்லாஹில் கதிப லா யுஃப்லிஹூன். யார் பொய்யான விஷயங்கள் அல்லாஹ் மீது இட்டு கட்டுறாங்களோ அவர்களுக்கு எந்த ஒரு காலத்திலும் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அவர்கள் ஒரு காலம் வெற்றி பெறவே மாட்டார்கள். அவர்கள் எப்பொழுதும் தோல்வி அடைந்தவர்களாக, உலகத்திலும் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள், நாளை ஆகிராவிலும் அவர்கள் தோல்வியை தான் பெற்றுக் கொள்வார்கள். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியாக சொல்கின்றான், மத்தாஉன் ஃபித் துன்யா, இந்த உலகம் இருக்கிறது சில சுகங்களுக்காகத்தான், அற்ப சுகங்களுக்காக, அற்ப காசுக்காக, அற்ப செல்வங்களுக்காகத்தான் இந்த உலகத்தை நாங்கள் படைத்திருக்கின்றோம். இதிலே நீங்கள் நிரந்தரமானவர்களாக இருப்பது கிடையாது. ஒரு நாள் நீங்கள் என்னிடத்திலே வர இருக்கிறீர்கள். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சும்ம இலைனா மர்ஜிஉஹும், பிறகு எங்களின் பால் அவர்கள் அனைவரும் நாங்கள் மீட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவருடைய மேலும் இடம் இருக்கிறது, அது எங்களுடைய பக்கம்தான். யார் அவர்களை கடவுள்களாக ஏற்றுக்கொண்டார்களோ, நீங்க யாரை கடவுள்களாக வழங்கி கொண்டிருக்கீங்களோ அவர்களின் பக்கம் நீங்க போக மாட்டீர்கள், அவர்களும் நம்ம பக்கம் தான் வருவார்கள். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, பிறகு உங்களை நாங்க மீட்டு எடுத்ததுக்கு அப்புறம் எங்களின் பக்கம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் சும்ம நுதீகுஹுமுல் அஸாப் அஷ்ஷதீத பிமா கானு யக்ஃபுரூன், உங்களுக்கு நோவினை தரக்கூடிய கடுமையான கேவலமான அசிங்கமான அதாபுகள் உங்களுக்கு இருக்குது, நாங்க சுகிக்க வைப்போம். சும்ம நுதீகுஹுமுல் அஸாப் பிமா கானு யக்ஃபுரூன், இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வாறெல்லாம் நிராகரித்து வாழ்ந்தீர்களோ, அல்லாஹ் ரசூலுடைய கட்டளையை சுக்குநூறாக ஆக்கிக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கழித்தீர்களோ, அதற்கு பகரமாக, நீங்கள் செய்ததற்கு பகரமாக, நீங்கள் செய்த பாவத்திற்கு பகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதான் உங்களுக்கு கூலி. சும்ம நுதீகுஹுல் அதாப ஷதீத், கடுமையான அதாப் இருக்குது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காஃபிர்களை பற்றியும் சொல்கின்றான். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, நான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் முதலாவது அல்லாஹுக்கு இணை வைப்பதை விட்டும் அல்லாஹுடைய கட்டளைகளை நாங்கள் உடைப்பதை விட்டும் முழுமையாக தவிர்ந்திருக்க வேண்டும். அதே போல நாங்கள் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற வேண்டும். சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கை எவ்வாறாக கழித்தார்களோ அதே போல நம்முடைய வாழ்க்கையை கழிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. எந்த விஷயங்களை கேட்டும் அதன்படி நடப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.